வணக்கம் நண்பர்களே, Madurai Meenavan Pandi. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மரவங்குளம் கம்மாய்க்கு வந்திருக்கோம். இன்றைக்கி இந்த பார்த்தீங்கன்னா அந்த நண்பர்கள் பூரா அங்கே போய் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க வலையை கட்டி.
ம்.
அது எந்த மாதிரி பிடிக்கிறாங்க, முள்ளுக்குள்ளே சிக்கிக்கிட்டு அந்த மீனை கிளச்சி விரட்டுறதுக்கு என்ன வழி அப்படின்றத எல்லாத்தையுமே இப்போ தம்பி வேல்கார்த்தி இப்போ அண்ணனோட பர்சலில் போய் எடுத்து ஃபுல் டீட்டெயில் போட்டு விடுவார்.
ம். ம். ம்.
ஆமாம், இதுதான் முக்கிய காரணம்.
ம்.
உங்கள் பேர் என்னண்ணே?
வேல்முருகன்.
அவர் பேர் வேல்முருகன்.
வேல்முருகன். ஆமாம்.
வேல்முருகன்.
அவர் வலை கட்டி பிடிக்கிறவர்.
வார வாரமாக வந்துக்கிட்டு இருப்பேன்.
ஆ.
என்ன சொல்றது, இந்த வாரத்துல நமக்கு நம்ம படம் ஓட்டு நம்ம ஸ்பெஷலிஸ்ட்டு
ஆ ஆ.
ம் எஸ்.
அந்த மாதிரி. இப்போ அங்கே போகிறோம்.
ஆ, போட்டுண்ணே போட்டுண்ணே போட்டேன்.
சரி போனு.
ரைட், போரில் போய்க்கிருக்கோம்,
ஆமாம்,
மீன் வேணுன்னா இங்கே வந்து வாங்கிக்கோங்க.
வாங்கிக்கோங்க.
மீன் வேணுன்னா இங்கே வந்து வாங்கிக்கிறலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன், அல்வா மாதிரி இருக்கு,
ஆ.
ஆமாம்
நல்ல தண்ணி மீன். மற்ற இடத்த காட்டிலே கம்மாயில் சாக்கடை கலக்க என்னென்னமோ கிடக்க, இங்கே வந்து சுத்தமான தண்ணி, செம்மையாக இருக்குது மீன். 8 கிலோ 10 கிலோ தான். தரமாக வாங்கி சாப்பிடுங்க.
ஹோட்டல் ஹோட்டல் தேவைக்கு எல்லாத்துக்கும் அனைத்துக்கும்.
ஹோட்டல் தேவைக்கா எல்லாத்துக்கும் ஆர்டருக்கு இங்கே மரவங்குளம் கம்மாயிலேருந்து வாங்கிக்கலாம்.
ம். ஸ்டீம்பரில் 2 பேர் போகிறனால நானும் அண்ணனும் போகிறேன், பாண்டி நாங்கள் மேலே.
2 பேரும் போய்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் மூணாவது ஆள் போக முடியல.
ஆமாம், கடைசியாக மீனை தூக்கி காட்டுவார் பாண்டியனே.
ஆமாம்,
வேல்முருகனை ஓட்டிக்கிருக்காரு. இப்போ கட்டவலை கட்டி விட்டு அப்படியே சுற்றி விரட்டுறதா?
ஆமாம்,
கட்டவலை கட்டி வந்து இப்போ அண்ணன் வந்து சுற்றி விரட்டி அதை மீனை பூரா அந்த வலையில் போய் லாக் பண்ண விட்டு அதை பிடிக்கிறது. நான் அண்ணன் ஒரு வீச்சு வலை வேறு போட்டுக்கிருக்காரு. பெரிய கண்டை தான் நின்றுக்கிருந்துச்சுன்னா வீச்சு வலையை போட்டு அப்படியே லாக் பண்ணிடுறது.
அவர் வந்து எங்கள் அப்பா வந்து கிளைக்கிற மட்டும்தான் ஸ்பெஷலிஸ்ட்டு.
ஆமாம்.
அவர் வந்து எங்கள் அப்பா வந்து
ஆ. மீனை கிளச்சி விரட்டி வலையில் உழுவ வைக்கிறதுல அண்ணன் ஸ்பெஷலிஸ்ட்டு.
ஸ்பெஷலிஸ்ட் எங்கள் அப்பா.
ஆ.
இப்போ சரியான மீனை காட்ட போகிறோம்.
ஆமாம், இந்த அண்ணன் ஒரு வீச்சு வலையை வீசிட்டார் பாருங்கள்.
எங்கள் அப்பா தான் ஸ்பெஷலிஸ்ட்டு. அவர் மூஞ்ச பார்த்துங்க.
மீன் பிடிக்கிறதுல ஐயா தான் ஸ்பெஷலிஸ்ட்டு.
ஆமாம்.
ஆமாம்.
ஆ பார்த்துக்கிருக்கான்.
பெரிய அண்டு தான், பெரிய அண்டு தான். இப்போ அவர் வீச்சு வலை போட்டதில் இந்த சிறைப்பி தான் மாட்டியிருக்கு, பெரிய அண்டை மாட்டலை.
ஆ ஆ சரிண்ணே
இப்போ அதனால என்ன செய்யணும் தெரியுமா? இப்போ பெரிய அண்டைக்கு வலைக்கு நம்ம கிளச்சதை பூராமே எடுக்க போகிறோம். பெரிய அண்டை பூராமே இப்போ வலையில தான் இருக்குது.
சரிண்ணே சரிண்ணே.
இதில் அண்ணன் வந்து ரெண்டாவது ரகம், பெரிய ஆள் கழிச்சு விட்றாப்புல. அது அடுத்த ரகம் வந்து அண்ணன் அண்ணன் முனிசாமி அண்ணன்.
ஆ அண்ணன் பேர் முனிச்சாமி.
பக்கத்தில் ஏய் பின்னாடி விட்றா, அது தள்ளு
இந்த விட்டனே
நண்பர்களே, இப்போ வலை போட்டு அண்ணன் இவங்க விரட்டி வந்து வலையில் மாட்ட வச்சிட்டாங்க. இப்போ அண்ணன் அந்த மீனை எடுத்து கட்டுறாரு அண்ணன்.
இங்கே போடா நீ வலைக்கு.
இந்த வலை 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 போடுங்க
ஏய் வலையில உள்ள இருக்கும்பா. இங்கிட்டு போன்னு போனாலுங்க அப்படியே வலைக்கு விடு தம்பி.
அண்ணே.
ஆ
சாயந்தரம் வரவா? சாயந்தரம் போயிட்டு வந்து ஃபோன் போட்டு சொல்லிடுறியா?
மடக்கலாம் அந்த இது இவ்வளோ தான்.
சரி சரி,
ஆ வாங்கிட்டு போயிரு, வாங்கிட்டு போயிரு, வாங்கிட்டு போயிடுறேன். கேனை கொடுத்து வந்துரு.
இந்தா இங்கே விடு, ஏன்டா கொடு விட்டுருங்க.
5 லிட்ரு.
இதை விட்டு இதை விட்டு இதை விட்டுறா விட்டுறா.
ஆ
மீன் கொட்டைட்டு
தூக்கணும் அப்படியே.
அப்படியே எடுங்க.
அண்ணே. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
என்ன கொஞ்சம்
ஆ சரி, ஃபோன் பண்ணுறேன்.
ஆனால் என்னால் வந்து வீடியோ எடுக்க முடியல, போட்டில் உட்காந்துருக்கால அவர் அண்ணன் எடுக்கிறாரு.
அப்படியே பின்னால் திரும்ப
எங்கள் அம்மா வந்து மரவள கம்மா மீன் பண்ணுறவங்க வந்து ஹோட்டலுக்கு எல்லா தேவைக்கும் வாங்கிக்கோங்க. எல்லா மீனும் இருக்குது.
ஒரே எடுத்தாரா.
காசாகணுமே.
செருப்பு காலம் மேட்டு மேட்டு வந்துடல.
என்னப்பா
வேலு தள்ளி விடு, வேலு வேலு துடுப்பு போடு வேலு.
செருப்புடா லூஸ் போல, ஒரு செருப்பு தானே இருக்கு.
ஏய் திரும்ப போடாம திரும்ப போடவா?
துடுப்பு போடுறா.
இதுல ரெண்டு பிட்ட போதா?
யாரா என்ன யாரா என்ன
அதுதானே கிடக்கு. தள்ளி போயிட்டா.
இங்கே ஒரு கண்டை இருக்கு நண்பர்களே,
கையில வச்சு ஏந்துருவான்.
புளி வேலை புளிங்க அப்படி மண்டை கொட்டை அடிச்சிடாம தம்பி. அவ்வளோதான் இது.
உள்ள ஓட்டுரு, உள்ள ஓட்டுரு.
ரோகு.
அவ்வளோதான்.
என்ன அப்புறம்
மீனை கைப்பற்றுமா இல்லையா?
மீன் உசுரோட இருந்தால் தான் அங்கே வியாபாரம். செத்து போச்சுன்னா ஒருத்தர் கூட ஆக மாட்டாங்க.
இந்த சாமி கையில் மாட்டேன்.
ஒரு போடுவார
சொல்றா.
சொல்கிற எடுத்தால் தான் எடுக்க முடியும்.
ஓஹோ,
இங்கே வந்துட்டார்.
மீன் வந்து அப்படிங்கப்பா.
அடிவளதான்.
கடைசி ஒன்று கிடக்கு நண்பர்களே. போட்டோ நாட்டினேன்.
தள்ளுறா தள்ளுறா, அப்படியே இழுத்து தள்ளுறா.
அண்ணன் இந்த போட்டு ஓட்டுறதுல ஸ்பெஷலிஸ்ட்டு.
ஆமா, அதுதான்.
துடுப்பு ஸ்பெஷலிஸ்ட் பாத்தா.
ஏழுலையா அதுக்கு? ஆளை பாருங்க. ஏழு பழைய சுருக்கு போமா.
ம், பாட்டு பாட்டு பாட்டு. இருங்க, உள்ள இருங்க.
வேலை அந்த வலை கொடு, அந்த ஆறு.
ஆ, இது நெட்டா விட நெட்டா ஒரு இது சிக்கிச்சு. எடுத்து பாத்துரு. ஆறு கண்டாவது அதில் மாட்டினா ஓடி போச்சு.
சாமி, அந்த 3 மணி அப்படி சுருக்குறாயா?
அதுக்கு போ.
நண்பர்களே, ஒரு சைடு வந்து இப்போ மீன்லாம் எடுத்துட்டோம். கிட்டத்தட்ட இதிலே ஒரு 6-7 கண்டை எடுத்துட்டோம். அடுத்து இன்னொரு வலைக்கு போகிறோம். இன்னொரு வலையில் என்ன எடுக்கிறான்னு பார்ப்பான்னு. ஃபோர் ரோகு நிறையா கிடக்குன்னு அசல் கிடக்கு. அசல் கொஞ்சம் பெரிய வலை போட்டிருந்தா அது இந்த வாரம் வீடியோவில் கிடைக்கல. அடுத்த வாரம் எடுத்து காமிச்சிடறோம். பாருங்கள், இந்த மாதிரி அசல் நல்லா பெரிய பெரிய கண்டையாக கிடைக்கும். ஃபுல்லாக எடுத்து உங்களுக்கு வீடியோ போட்டு வரேன் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை பார்க்காம பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. இதேமாதிரி வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு லைவ் எடுத்து போட்டு விட்றோம். நன்றி நண்பர்களே.